வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நிலவோட தென் துருவ பகுதி எதுக்காக அந்த அளவுக்கு மர்மமான பகுதின்னு சொல்லப்பட்டு இருக்கு? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம பூமியை விட ரொம்ப மெதுவாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதா நிலா. இந்த நிலா சுத்துதுன்ற விஷயமே சில பேர் தெரியுமான்னு தெரியல. நிலா சுற்றிக்கிட்டு இருக்குங்க, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம்ல நம்ம பூமி இதை விட ரொம்ப ஸ்லோ. இதனால் என்ன ஆகும்னா, நீண்ட பகல் நீண்ட இரவு நிலவில் எப்போவுமே இருக்கும். இதனால தான் விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த லூனார் மேலே லேண்ட் பண்ணுற ஒரு விண்கலம் சோலார் பவரில் இருக்குது அப்படின்னா அதை நிலவோட பகல் நேரம் இருக்குல்ல அப்போ லேண்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா சூரிய சக்தின்றதை அப்போ தான் அந்த குறிப்பிட்ட விண்கலனால் ஒட்டுமொத்தமாக கிரகிச்சிக்க முடியும். அதுக்கப்புறம் பவர் அப்படின்றது பிரச்சனை இல்லாமல் இயங்கிட்டு இருக்கும். ஸோ இதுக்காக தான் இது போல் பகல் நேரங்களை, நிலவோட பகல் நேரங்களை ஆய்வாளர்கள் லேண்டிங் ப்ரொசீஜர் அப்போ பயன்படுத்துவாங்க. இதோட அடிப்படையில் தான் நம்மளோட chandrayaan 3 மிஷனில் இருக்க VikramLander இருக்குல்ல, அதுவும் செயல்பட போகுது. அதுவும் சோலார் பவர் தான், தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இதனால தான் நாம் இந்த நேரத்தை மாற்றிருக்கோம் பாருங்க. அதாவது லேண்டிங் நேரம் இதுக்கு முன்னாடி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் அஞ்சே முக்கால் மணி வாக்குலன்னு. ஆனால் அதில் இப்போ மாற்றம் பண்ணியிருக்காங்க, அதே இருபத்தி மூணாம் தேதி சாயங்காலம் ஆறு நாலு மணிக்குன்னு சொல்லிட்டு. இந்த நிலவோட சூரிய ஒளி படுற விஷயம் இருக்குல்ல, இந்த நேரம் அதோட அக்குமுலேட் ஆகிறதுனால தான் நாம் இந்த நேர மாற்றத்தை பண்ணியிருக்கோம். இந்த வித்தியாசத்தை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சிருக்கோம் நம்புறேன், ரைட்டு. இப்போ உலக மக்கள் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்பா நிலவுல லேண்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பகுதிகள் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்குமே, அதெல்லாம் விட்டுட்டு எதுக்காக நிலவோட தென் துருவ பகுதியை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க? அந்த south pole பகுதி அவ்வளோ முக்கியமானதா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம டார்கெட் பண்ணிருக்கிறதும் இதே லூனாரோட south pole பகுதியை தான். இந்த மூனோட south pole இருக்குது பார்த்தீங்களா, இது full of mystery science intrigue அப்படின்னு சொல்லியிருக்கிறது நம்ம இஸ்ரோ கிடையாதுங்க, நாசா. உலகத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற ஒரு விண்வெளி ஆய்வு நிறுவனமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கிறது நாசா தான். ஆனால் அப்பேற்பட்ட நாசாக்கே இப்போ வரைக்கும் இந்த south pole சார்ந்து தெளிவு கிடைக்கவே இல்லை. அதனால இது போல வார்த்தைகள் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது நானா போட்டிருக்க வார்த்தை இல்லைங்க, நாசா அஃபிஷியலாக சொன்ன வார்த்தைகள். இந்த நிலவோட தென் துருவ பகுதி அப்படின்றது முழுக்க முழுக்க மர்மங்களும் அறிவியலும் இன்னும் பல விஷயங்களும் நிரம்பின ஒரு இடம்னு அவங்க சொல்றாங்க. நாசாவாலேயே பிடிபட முடியாத ஒரு விஷயத்த chandrayaan 3 மிஷன் மூலமா நாம தகவல்கள் புதுசு புதுசாக வெளியே கொண்டு வந்தா அது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்பேற்பட்ட ஒரு பிரஸ்டீஜ் இது வரைக்கும் உலக நாடுகள் எதுக்குமே கிடைக்கல. ஆனா அந்த பிரஸ்டீஜ் கிடைக்க போற மொதல் நாடா நம்ம இந்தியா இருக்க போது லேண்டிங்க்கு பிற்பாடு, சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங்க்கு பிற்பாடு. இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து டிராவல் பண்ண போறது இந்த நிலவோட தென் துருவ பகுதின்றது எப்பேற்பட்டது, இது வரைக்கும் கிடைச்சிருக்கிற தகவல்கள் என்னென்ன, இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுதான். ஓகே, இந்த நாசாவோட ஒரு மிஷன் இருக்குங்க, லூனா ரிகானைசன்ஸ் ஆர்பிட்டர்னு சொல்லிட்டு. ஆர்பிட்டர் வேற, லேண்டர் வேற. இதுக்கு முதல்ல வித்தியாசம் சொல்லிடுறேன். ஆர்பிட்டர்னா இந்த நிலவோட சுற்றுவட்ட பாதை இருக்குல்ல, இந்த ஆர்பிட்டு இதுல அப்படியே சுத்தி வந்துகிட்டே நிலவை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கும். It means நிலவை தொடாம அது எல்லா விதமான ஆய்வு பணியும் மேற்கொண்டுட்டே இருக்கும். இந்த போட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், இந்த வட்டப்பாதையில இருந்துகிட்டே பண்ணிக்கிட்டு இருக்கும். இதுக்கு பேர் ஆர்பிட்டர். லேண்டர் அப்படின்னா நிலவை தொட்டு ஆய்வு பண்ணும். நம்ம விக்ரம் லேண்டர் இருக்குல்ல, அது மாதிரி, ஓகேவா? இந்த லூனா ரிகானைசன்ஸ் ஆர்பிட்டர் இருக்குல்ல நாசாவோடது, இது என்ன பண்ணுச்சு, போலார் மேப்பிங்கை இது முன்னெடுத்துச்சுங்க. இந்த குறிப்பிட்ட நிலவோட இந்தந்த பகுதிகளில் என்னென்ன விஷயங்களை இருக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதை மேப் பண்ணிச்சு இந்த ஆர்பிட்டர். அப்போ என்ன ஒரு விஷயம் தெரிய வந்துச்சுன்னா, presence of trapped water ice அப்படின்ற விஷயம் தெரிய வருது. It means தண்ணீர் இருக்குல்ல, தண்ணீர் இது உறைஞ்சி பனிக்கட்டியாக மாறி இருக்கலாம், அதோட தடங்கள் தென்படுதுன்னு சொல்லிட்டு இந்த போலார் மேப்பிங் மூலமா இந்த ஆர்பிட்டர் கண்டுபிடிச்சது. நாசா இந்த விஷயத்த உலகத்துக்கு அறிவிக்கவும் செஞ்சது. ஆனா ஒண்ணுத்தை யாரும் மறந்துடாதீங்க, சந்திரன்ல தண்ணி இருக்குன்ற விஷயத்த முதல்ல உலகத்துக்கு அறிவிச்சது நம்ம சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷின் தான். அதை மறந்துடாதீங்க. இந்த டிராப்டு வாட்டர் ஐஸ்ன்ற விஷயம் நிலவுல இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? ஸோ மனிதன் வாழ்வதற்கான சூழல் நிலவுல இருக்கலாம் போல இருக்கேன்னு அடுத்த கட்ட சந்தேகம் எல்லாருக்கும் வலுக்க ஆரம்பிச்சது. இதுல ஒரு மெகா கேள்வியை ஆய்வாளர்கள் முன்வைக்கிறது என்னன்னா, நம்ம சோலார் ஃபேமிலி இருக்குல்ல, இந்த சூரிய குடும்பம், இதுல நீர் எப்படி வந்துச்சு? நம்ம மனுஷங்களால உணவு இல்லாம கூட சில நாட்கள் கடந்துட முடியும். ஆனா தண்ணீர் இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு உயிர்கள் வாழ முக்கியமானது தண்ணீர் தான். அப்பேற்பட்ட நீர் நம்ம பூமிக்கு ஒட்டுமொத்தமா சேர்த்து நம்ம சூரிய குடும்பத்துக்கு எப்படி வந்துச்சு? இந்த கேள்விக்கான பதில் எங்க கிடைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலவோட தென் துருவ பகுதி இருக்குல்ல, south pole, இதான் இந்த இந்த டிராப்டு வாட்டர் ஐஸ் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்களே, அப்பேற்பட்ட பகுதியில் கிடைக்கலாம்னு நம்பப்பட்டுட்டு இருக்கு. ஸோ இதுக்காக தான் பல நாடுகள் இந்த நிலவோட சவுத் போலை டார்கெட் பண்ணுவாங்க. இந்த கண்டுபிடிப்பை முதல்ல நாம நிகழ்த்தி நாம பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மட்டும் கண்டுபிடிப்பை அவங்க நிகழ்த்திட்டாங்க அப்படின்னா, இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா மனிதன் வாழும் சூழலை இது உறுதிப்படுத்திடுவாங்க. அப்பேற்பட்ட இன்டெகிரலான ஒரு ஃபைண்டிங்காக இது அமையும். இந்த ரேஸ்ல வாய்ப்பு இப்போ யாருக்கு அதிகமாக இருக்கு? luna twenty five ரஷ்யாவுக்கு கிடையாது, ஆப்வியஸாக நம்ம இந்தியாவுக்கு. நாம லேண்ட் பண்ணி ரோவர் பர்ஃபெக்டாக செயல்பட ஆரம்பிச்சிடுச்சுன்னா இந்த கேள்விக்கான பதில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு கிடைச்சிரும். எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக சொல்கிறேன்னா, நிலவுக்கு ஆய்வு பண்ணுறதுக்காக போகிறது வேற, நிலவுக்கு சுற்றுப்பயணம் போகிறது வேற. இந்த உலக புகழ்பெற்ற நிறுவனங்களாக இருக்குல்ல, அமேசானாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஸ்பேஸ் எக்ஸாக இருக்கட்டும், இன்னும் நிறைய நிறுவனங்கள், அவங்களே இப்போ அடுத்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த விண்வெளிக்கு சுற்றுப்பயணம் கூட்டு போகிறது மக்களை, அதுக்கு அவங்க நிர்ணயிக்கிற அமௌண்ட்லாம் பத்து தலைமுறை நம்ம சம்பாதிக்க முடியாது போல இருக்கு, அவ்வளோ பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு. ஸோ இவங்களும் இது போல பிளான்ஸ்லாம் உள்ளே வராங்க. ஏன்னா விண்வெளித்துறையும் தனியார் மயமாக்கப்பட்டு இருக்குல்ல, அவங்களும் உள்ளே வராங்க. ஸோ அவ்வளோ பெரிய நிறுவனங்கள் தான் இந்த ஆய்வை இன்னும் உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. என்னென்ன ஃபைண்டிங்ஸ் முன்வைக்கப்படுது, நாம் அதுக்கேற்ற மாதிரி சுற்றுலா திட்டத்தை மாற்றி அமைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எவ்வளோ வருஷங்கள் எடுக்க போதோ சுற்றுலா போயிட்டு வரதுக்கு. இந்த வாட்டர் ஐஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஆய்வு செஞ்சால் ப்ராக்டிக்கல் பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்குங்க. எதை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஹியூமன் மிஷன்ஸ் இருக்குல்ல, இந்த நிலவை நோக்கின மனுஷன் பயணிக்க வல்ல இந்த புதிய திட்டங்கள், இதுக்கு இந்த வாட்டர் ஐஸ் ஃபைண்டிங் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நிலவை நோக்கி இப்போ ஒரு விண்கலம் மனுஷங்களோடு பயணிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த விண்கலனுக்குள்ள மனுஷங்களுக்கு தேவையான தண்ணீரையும் அவங்க சேர்க்க வேண்டியதாக இருக்கு. அந்த தண்ணீரை அவங்க நிலவுக்கு கொண்டு போயிட்டு ஒருவேளை அங்கே அவங்க ட்ராப் ஆயிட்டாலோ இல்லைனா அவங்களுக்கு இன்னும் கூடுதல் நீர் வேணும்னாலோ என்ன பண்ண முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பூமியிலிருந்து ஒரு லிட்டர் தண்ணியை நிலவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒன் மில்லியன் டாலர்ஸ் விலையாக நிர்ணயிக்கிறாங்கன்னா அவ்வளோ காசு செலவு பண்ணுவோமா? இவ்வளோதான் மக்களே. கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல இவ்வளோதான். ஸோ இதுக்கு தான் என்னன்னா, நிலவுலேயே இந்த வாட்டர் ஐஸ் இருக்குது அப்படின்னா அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுலேருந்து நீரை பெற முடிகிற சூழல் ஏற்பட்டுடுச்சுன்னா நம்ம தண்ணீரை இங்கேருந்து கொண்டு போக வேண்டிய தேவையே இல்லையே. மேலேயே ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சலாமே. ஸோ இதனால் ராக்கெட் எடையும் குறைக்கப்படும், செலவும் குறைக்கப்படும். இப்போ ஏற்பட்ட ஃபைண்டிங் ஓகேவா, இந்த வாட்டர் ஐஸ் கண்டென்ட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்ல மட்டும் ஆய்வில் தெரிய வந்துருச்சுன்னா சவுத் போலில் இந்த ஒரு கேள்விக்கான பதிலும் கிடைச்சிடும். இந்த டூரிசம், ஸ்பேஸ் டூரிசம் சார்ந்து நிறைய கம்பெனிஸ் மோகம் கொண்டிருக்காங்களே, அவங்களுக்கு பெரிய நம்பிக்கையே பிறந்துடும். இப்பேற்பட்ட வாட்டர் ஐஸ் நிரம்பி இருக்கிறது தான் இந்த மூனோட south pole. நிலவோட மற்ற பகுதிகளை காட்டிலும் இந்த மூனோட south pole இருக்குல்ல, இது ஆக்சுவலாக இருள் சூழ்ந்த பகுதி அப்படின்னு வரையறுப்பாங்க. ஏன்பா இன்னும் அங்கே யாருமே லேண்டே பண்ணலன்ற அப்புறம் எப்படி இந்த தகவல்லாம் சொல்றியப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலே சொல்லிட்டேன், ஆர்பிட்டர். அதுவும் இல்லாமல் நம்ம சந்திரயானோட முன்னாடி மிஷன்ஸ்லேயே நிலவை தொடாமல் ஆய்வு பண்ணுறதையும் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம்னு நினைக்கிறேன். ரைட்டு, இந்த குறிப்பிட்ட south pole பகுதி இருக்குல்லங்க, இங்கே சூரிய ஒளி அப்படின்றது ரொம்ப லேசாக தான் விழும் அப்படின்றாங்க. அதாவது நிலவோட மற்ற பகுதிகளை காட்டிலும் இந்த பகுதியில் லேசான சூரிய ஒளி விழுன்றாங்க. கிட்டத்தட்ட பில்லியன் ஆண்டுகளாக இந்த நிலைமை அங்கே நீடிச்சிருக்கலாம்னு ஆய்வாளர்கள் ஒரு அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. No atmosphere to warm up the surface அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பூமியோட பாதுகாப்பு அரணா அட்மாஸ்பியர் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் ஒரு ஸ்ட்ரக்சரு நிலவுக்கு கிடையாதுன்றாங்க. ஸோ அதனால் இந்த தரைதள பகுதிகள் இருக்கலாம் நிலவில், இந்த சவுத் போலில் அதை வார்ம் நிலையிலேயே கண்டினியூ பண்ணுவதற்கான ஒரு ஷீல்டு இல்லைன்றாங்க. புரியுதா? ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு பகுதி தான் south pole பகுதி. இப்போ இன்னொரு டவுட் உங்களுக்கு வந்துடும், அப்போனா அங்கே சூரிய ஒளியே சுத்தமாக இருக்காதா, முழுக்க முழுக்க இருட்டா மட்டும்தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொல்லிட்டேன் லேசான சூரிய ஒளி படலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த லேசுன்றதே நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹை தாங்க, பூமியில் வாழ்ந்துட்டு இருக்க மக்களை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இந்த சோலார் பீரியட்னு அவங்க வகைப்படுத்துவாங்க. சூரிய ஒளி விழும் அந்த காலகட்டம் நிலவோட south pole பகுதியில் அந்த டைம்ல டெம்பரேச்சர் நூற்று முப்பது டிகிரி ஃபேரன்ஹீட்டாக இருக்கலாம்னு நம்பப்பட்டு இருக்க ஆய்வாளர்கள் மத்தியில். இதில் என்ன ஒரு யூனிக்கான விஷயம்னா, அந்த south pole பகுதியில் செங்குத்தான நிறைய மலைகள், ஓகேவா, ஃபுல்லாக செங்குத்தான ஷேப்பில் பள்ளங்கள் நிறைய இருக்காங்க. இப்போ மலை இங்கே இருக்குது, இங்கே சூரிய ஒளி இந்த மலை மேலே படுதுன்னா ஆப்போசிட்டில் நிழல் பெருசாக விழுமா இல்லையா? ஒன்று.
பள்ளங்கள் பெருசாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு உள்ள டீப் வரைக்கும் சூரிய ஒளி போகிறது முடியாத காரியம். பக்கவாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிழல் அங்கேயும் படிஞ்சிருக்கும். இப்படி மலைகளும் பள்ளங்களும் ஃபுல்லாக அந்த south pole பகுதியில் சூழ்ந்து இருக்கிறதுனால சூரிய ஒளி ஊடுருவல் அங்கே பெருசாக நடக்க வாய்ப்பில்லை. நூற்று முப்பது டிகிரி ஃபாரன்ஹீட் அங்கே அதிகபட்சமாக இருந்தாலும் நிழல் சூழ்ந்து தான் அந்த south pole பகுதியே காணப்படும். இதனால இங்கே டெம்பரேச்சர் அப்படின்றது மைனஸ் நானூற்று பதினான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் கீழே போகிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, south pole எவ்வளோ சவாலான ஒரு பகுதின்னு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயங்க இந்த தென் துருவ பகுதியில், அதாவது massive impact crater of the solar system. இது இருக்கிற இடமும் இந்த நிலவு தான். south pole பகுதி இருக்குல்ல, சாட்சாத் அதே பகுதி தான். இந்த மிகப்பெரிய பள்ளம் இருக்குல்ல, இதோட டயமீட்டர் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு ஸ்ட்ரெச் ஆயிருக்கு. இதோட டெப்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு கிலோமீட்டருங்க. இப்பேற்பட்ட மேசிவ் இம்பாக்ட் கிரேட்டர் அந்த சவுத் போலில் தான் இருக்குது. இது எப்படி உருவாச்சு இந்த கிரேட்டர்? இதை மட்டும் நம்ம இந்த ஆய்வின் மூலமாக கண்டுபிடிக்க நேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, நிலவு சார்ந்து பல புதிய தகவல்களை உலகத்துக்கு அளிச்ச நாடா நம்ம இந்தியா இருக்கும். ஏன்னா இது சோலார் ஃபேமிலி இருக்குல்ல, ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்திலேயே மேசிவான கிரேட்டர்ஸ்லாம் எப்படி உருவாயிட்டு இருக்கு அப்படின்ற உண்மையை நாம இங்கிருந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கான ஆரம்ப புள்ளியா இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன். அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயங்க இந்த தென்துருவ பகுதி சார்ந்து. இப்போ நம்ம கிட்ட பயன்பாட்டில் இருக்கல ரோவர்ஸாக இருக்கட்டும், ஸ்பேஸ் சூட்ஸாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த சாம்பிளிங் டூல்ஸாக இருக்கட்டும். அதாவது ரோவர்ஸ்னா ஊர்ந்து போகிற மாதிரி ஒரு சில விஷயம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருப்போம். செவ்வாய் கிரகத்துக்கு எப்படி பெர்சவரன்ஸோ அதே மாதிரி chandrayaan 3 மிஷனை பொறுத்த வரைக்கும் பிரக்யான் ரோவர், ஓகேவா? இது மாதிரி நிறைய நாடுகள் கிட்ட ரோவர்ஸ் கைவசம் இருக்கும். ஸ்பேஸ் சூட்ஸ் அப்படின்னா விண்வெளிக்கு இந்த விண்வெளி வீரர்களாம் அணிஞ்சிட்டு போகிற உடை இருக்குல்ல, இதை சூட்ஸ்னு சொல்லுவாங்க, ஸ்பேஸ் சூட்ஸ். சாம்பிளிங் டூல்ஸ்னா இந்த ஆய்வுக்காக கொண்டு போகிற இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக நிறைய உபகரணங்கள் இருக்கும் பாருங்க, இதை தான் சாம்பிளிங் டூல்ஸ்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எக்ஸிஸ்டிங்காக நம்ம கிட்ட இருக்கிறது புழக்கத்தில் ஆல்ரெடி. ஆனால் இந்த புழக்கத்தில் இருக்க எல்லாமே மூனோட சவுத் போலுக்கு ஏற்றதா இல்லையா, இதை உலகம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட chandrayaan 3 மிஷன் சார்ந்த விக்ரம் லேண்டர் இருக்கு பாருங்க, அது பர்ஃபெக்டாக சவுத் போலில் லேண்ட் ஆகணும். ரோவர் பர்ஃபெக்டாக வெளியே வந்து ஃபங்க்ஷன் ஆகணும். ரோவர்லேருந்து நிறைய இன்புட்ஸ் நமக்கு கிடைக்கணும். இதெல்லாம் கிடைச்சுன்னா உலக நாடுகள் தெரிஞ்சிடும், ஓ ரைட்டு, அப்போனா நம்மக்கிட்ட இருக்கிற ரோவர்ஸ் அண்ட் இன்னொரு பக்கம் சாம்பிளிங் டூல்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகும் போல இருக்கு. இதுக்கப்புறம் என்ன, ஸ்பேஸ் சூட்ஸாக இருந்தோம் ஏதாவது தகவல் கிடைக்க தான் வெயிட் பண்ணலான்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்கணும். இப்போ ஏற்பட்ட விஷயத்தை உலகம் தெரிஞ்சுக்க மிக முக்கிய காரணமாக அமையிறது நம்ம chandrayaan 3 மிஷனாக இருக்கும். இந்த கேள்விக்கு மட்டும் பதில் கிடைச்சதுன்னா ஸ்பேஸ் டூரிசம் இருக்குல்ல, அதுக்கு எந்த அளவுக்கு கொண்டாட்டமாக இருக்கு யோசிச்சு பாருங்க. பூமியிலிருந்து நிலவை நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இந்த நிலவோட போலார் ரீஜன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுதா? கிடையாது. நிலவு அங்கே ஒன்று இருக்குன்னு பார்க்க முடியுது, தொலைநோக்கியை பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக பார்க்க முடியுது. பட் தொலைநோக்கிகளாலேயே போலார் ரீஜன்ஸை தெளிவாக பார்க்க முடியல. இதுக்கான காரணம் என்ன?
இதை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த chandrayaan 3 மிஷன் நமக்கு ஆபத் பாந்தவனா உதவும். இது லேண்டிங்கை பர்ஃபெக்டாக முடிச்சு ரோவர் வெளியே வந்து எல்லா ஃபங்க்ஷனை பர்ஃபெக்டாக பண்ணிச்சுன்னா இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த south pole பகுதி இருக்குல்ல, இது ஹை லாட்டிடியூட் லொக்கேஷனாகவும் வரையறுக்கப்பட்டுட்டு இருக்கு. எத்தனை தலைவலிகள் பாருங்க அந்த ஒரே ஒரு தென் துருவ பகுதியில் மட்டுமே. ஆனால் இதில் தான் நம்ம லேண்ட் பண்ணி உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணணும்னு chandrayaan 3 மிஷன் கங்கணம் கட்டிட்டு போயிட்டு இருக்கு. இந்த ரேஸில் இருந்தது luna twenty five. இப்போ அவங்கள தனியாக நாம மட்டும் முன்னேறி போய்கிட்டு இருக்கோம். The moon is still surprising us. எந்த விதமான குழப்பமான மக்களே, இதுதான் முக்கியம். நிலவை பற்றி நம்மளுக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டோம்னாக்கா நம்மளோட பெரிய முட்டாள் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நிலவு சார்ந்த ஒவ்வொரு ஆய்வினப்பவும் ஒவ்வொரு புதிய முடிவுகள் வெளியே வந்து நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த வகையில் chandrayaan 3 மிஷனில் என்னென்ன புதிய முடிவுகள் வெளிவரப்போதுன்னா உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். லூனார் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதாவது சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் இருக்கா மாதிரி நிலவில் ஒரு ஆய்வு நிலையத்தை அமைக்கணும்னு சில நாடுகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை உருவாக்குற அந்த உலக நாடுகளில் ரெண்டு தரப்பாக பிரிச்சுக்கலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ அமெரிக்கா தலைமையிலான நாடுகள், இன்னொரு பக்கம் ரஷ்யா சைனா தலைமையிலான நாடுகள்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பக்கத்தில் எந்த பக்கம் இந்தியாவை இழுக்கிறதுன்னு ஒரு பெரிய போட்டியே போயிட்டு இருக்கு. ஏன்னா உலக நாடுகள்லாம் பட்ஜெட்டில் இந்த விஷயத்தை சாத்தியப்படுத்த முடியறதில்ல, ஆனால் இந்தியா சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதனால இந்தியாவை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு பல வகையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவை இழுக்கிற இந்த ரேஸ்ல யாராவது ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு மக்கள் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா இந்தியா தன்னிச்சையாவே இதுக்கப்புறமா தொடர்ந்து செயல்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.